நம்ம இப்போ லைவில் வந்திருக்கோம். அடுத்த பார்க்கு வந்திருக்கோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்து மகிழுங்கள். சொல்லு
ஆமாங்க, அங்க பாரு.
வெடி சொல்லுப்பா.
ரெடியா
விடுகதை.
விடுங்க. இருந்த எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ப்பா. ரன்னிங் ரேஸ் வச்சு பார்ப்போமாப்பா?
ம்,
ரன்னிங் ரேஸ் வச்சு பார்ப்போமா?
ரன்னிங் ரேஸ் வைக்க போறியா? வருவாங்களா தெரியலையே, கேளு.
வருவாங்க சைடில்.
ஆ,
நான் வந்து அங்க அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி திரும்ப சுத்திட்டு அதே இடத்துக்கு வாங்க. என்னால முடியுமான்னு பாக்குறேன்.
அது அவனை கூட்டுக்க. ரன்னிங் போடா அவன் கூட போ. ஆ, ரெடி ஸ்டடி கோ. போதுமா? அவ்வளோ தூரம் ஓடக்கூடாது. தமிழ் சோளமுத்தா போச்சா? வா, அந்த குட்டி பையனோட. இது என்னடா கல் கட்டி கட்டையை கட்டி விட்டு வச்சுக்குது.
அப்ப இங்க பாரு,
அது உள்ளார போகக்கூடாது, அதில் தண்ணி இல்லையே.
தண்ணி இல்லைன்னா போவாங்கல்ல. தண்ணி இருந்தா நல்லா இருக்கும்ல.
இங்கே பாருமா, கொம்பு கட்டியிருக்காங்க பாரு.
எதுக்கு?
அது மரத்து மேலே ஏறி இறங்குறதுக்காகன்னு நினைக்கிறேன். தூக்கட்டுமா?
அப்பா அப்பா, அதை தூக்கி விட, தூக்கி விடு.
ஏய், அதெல்லாம் அதுக்கு இல்லை, அது கையை கா சேஃப்டியாக இருக்கணும். அதில் வேலை தொங்கக்கூடாது. இங்கே பாருங்கள், ஓவியம்லாம் வரைஞ்சிருக்காங்க.
ஏன் பாத்ரூம் கதவுல கூட எவனாவது வரைவாங்க.
அரச மரம், அரச மரப்பட்டையை இடித்து கருக்கிய கருக்கிய சாம்பலில் கொஞ்சம் நீரில் ஊற வைத்து வடிகட்டி கொடுக்க விக்கல் போகும். வித்தை பொடி செய்து உட்கொண்டு வர மலச்சிக்கல், குரல் வறட்டல் போகும். அதில் பாருங்க, இதுதாங்க அரச இலை. ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. நாக்கின் ருசி ஆதாரங்களை தூண்டிவிட்டு வயிறு ஜெட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்க செய்து மிளகு சிக்னல் கொடுக்கிறது. இந்த அமிலத்தன்மை அமிலம்தான் ஜீரணமாவதற்காக மிகவும் முக்கியமானதாக இருந்து வருகிறது. அஜீரணம், வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், அமிலச் சுரப்பி போன்றவற்றை மிளகு தடுக்கிறது. வெண்டைக்காய் வெண்டைக்காய் அதிக அளவில் சாப்பிட்டு வந்தால் மூளைக்கு நல்ல பலம் கிடைக்கும், ஞாபக சக்தி பெருகும், உடல் உஷ்ணத்தை குறைத்து சம சமப்படுத்தும். இதனுடைய வேலை வந்து வெண்டைக்காய்ங்க. லேடிஸ் ஃபிங்கர், இதுதான் வந்து வெண்டைக்காய்ன்னு இருக்காங்க. அடுத்து என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
துளசி செடி பார்க்கலாங்க வாங்க. துளசி, துளசியின் மனமே நோய் நோய்களை தீர்க்கும் ஆற்றல் கொண்டதாம். தொற்று நோய் பரவும் காலங்களில் சிறிது துளசியை தினமும் உட்கொண்டு வந்தால் நோய் தாக்காது. அடுத்து வந்து அகத்திய கீரை பாருங்க. அகத்திய கீரை நச்சை நீக்கும் குணமுள்ளதால் பொதுவாக மருந்துண்ணும் காலங்களில் இதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. அகத்திக்கீரை அகத்திக்கீரையின் தாயகம் மலேசியா. அவ்வளோதாங்க. ஏற்கனவே பார்த்துருந்தோம். கரிசலாங்கண்ணி இங்கே வந்துடுச்சு பாருங்க. கரிசலாங்கண்ணி புண்கள் மற்றும் கரசாலை, இதுதான் வந்து கரிசலாங்கண்ணின்றாங்க. புண்கள் மற்றும் அடிபட்ட இடத்தில் இந்த கீரை இலையை அரைத்து அதன் மேல் தடவி வர நல்ல பலனை காணலாம். குழந்தைகளின் சளிக்கு இந்த கீரை சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. பாருங்க. தமிழ்,
தானே தானே நன்னே நானே
ஆ என்னது? போவாங்க பாப்பா கூட.
ம்ஹும்.
அப்பா எல்லாருக்கிட்டேயும் நான் அந்த ஸ்ட்ரைடரில் நல்லா வழுக்கிற ஸ்ட்ரைடரில் போயிட்டு சப்பலோட திரும்பியும் முன்னாடி இருக்கா ஏ ரிவர்ஸில் போயிட்டா.